Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களது மூச்சை காட்டிலும் சமீபமாயிருக்கிறார். ஆதார வசனம் உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாக பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? தேவ மக்களே, சிறு ஜெபம் செய்து பின் செய்தியை கேட்போம். தகப்பனே, நீர் மிகவும் சமீபமாயிருக்கிறீர். உங்களை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் நாங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். இன்று அதை சமீபத்தில் இருக்கிற என்பது கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் காட்டி மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி சொல்கிறார், கர்த்தரை கண்டறியத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கிற அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று. இதன் பொருள், நீங்கள் அவரை வாஞ்சையோடு தேடும்போது அவர் உங்கள் மூச்சை காட்டிலும் சமீபமாயிருப்பதை காணலாம். அதுதான் இதன் பொருள். நம் தகப்பன் எப்போது சமீபமாகவே தான் இருக்கிறார். நீதிமொழிகள் எட்டு பதினேழு சொல்கிறார், அதிகாலை என்னை தேடுகிறவர்களை கண்டடைவார்கள் என்றார் கர்த்தர். நேரத்தில் முதன்மையானது முதலில் எனக்கு தாருங்கள் என்பதாகும். இயேசு இருட்டோடே எழுந்து தனியாக ஜெபிக்க போனார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அந்த அதிகாலையில் தான் ஆவியின் மண்டலங்கள் தெளிவாக இருக்கும். அவர் உணர்த்துவது, நம்மோடு பேசுவது, அவர் சத்தம் நமக்கு உடனே புரியும். சமீபமாயிருந்து பேசுவது புரியும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருப்போருக்கு சொல்லப்படுகிற நமக்குத்தான். இது எப்போதும் ஜெப சிந்தனையோடு கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். அவரது கண்கள் நம்மை விட்டு விலகுவதே இல்லை என்பதை மறக்கவே கூடாது என்பதை காட்டுகிறார். பின் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யும் போது நாம் அவரது தொடர்பிலேயே இருக்கிறோம் என்பதாகும். சீனாய் மலையில் தேவன் மோசேயை கூட முகமுகமாய் பேசினார். யோசுவா அதற்கு கீழே இருந்தான். இஸ்ரவேல் மக்கள் யாவரும் மலையின் அடிவாரத்தில் இருந்தார்கள். மலையை தொடக்கூடாது என்ற கட்டளை வந்தது. மோசே ஜனங்களின் மன்றாட்டை எடுத்து சொன்னான். தேவன் இவர்களுக்கு வழியும் மக்களிடம் சொல்ல வேண்டியது மோசேயின் மூலமாக சொன்னார், பேசினார், இடைப்பட்டார். நியாய பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது. பின் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் ஆசாரிப்பு கூடாரத்தில் வந்து இறங்கினார். அன்று இன்று நமக்கு உள்ளேயே இருக்கிறார். அன்று எப்படி இருந்தார், இன்று எப்படி இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். பின் பலிகளின் முறைமையை நியமித்தார். எதற்காக? மக்கள் தன்னோடு பேசுவதற்காக, பாவங்களை மன்னிப்பதற்காக. ஆசாரிப்பு கூடாரத்தை வெளி பிரகாரங்களில் மக்கள் நின்று கொண்டு ஜெபிப்பார்கள், மன்றாடுவார்கள். மகா பிரதான ஆசாரி வருடத்திற்கு ஒரு முறை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து தனது பாவங்களுக்காக மக்களின் பாவங்களுக்காகவும் பலி செலுத்துவான். இன்று அவர் நமக்குள் சமீபமாகவே இருக்கிறார். யோசித்து பாருங்கள்.
மக்களை தூரப்படுத்தி வைத்திருந்தார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் பரிசுத்த ஆவியானவராக வேண்டிய சமயத்தில் ராஜாக்கள் மீது, ஆசாரிகள் மீது, தீர்க்க தரிசனங்கள் மேலே இறங்குவார். நடக்கப் போகிறதை சொல்லுவார். வெகு தூரத்து காரியங்களையும் சொல்லுவார். அந்த சமயத்தில் நடக்கிற காரியங்களையும் சொல்லுவார். அவர் சமீபமாகத்தான் இருந்தார். இன்று அதை காட்டில் நமக்குள் சமீபமாக இருக்கிறார். எல்லார் மேலும் இறங்கி இருக்கிறார். எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்டிருக்கிறது கேட்டவர்களுக்கும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபையும் சத்தியமும் உண்டாக்கப்பட்டது. எல்லா திரைகளும் அகற்றப்பட்டது. அவரது ரத்தம் புதிய உடன்படிக்கை ரத்தமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு சகல மாணவர்களும் இயேசுவுக்குள் பிதா இப்போது நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக பார்க்கிறார். எவ்வளவு சமீபம் யோசித்து பாருங்கள். நம்மை நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக பிதாவானவர் இயேசுவுக்குள் பார்க்கிறார். இயேசுவும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். இப்ப கற்பனை செய்து பாருங்கள். இந்த ஸ்லாக்கியம் அவரது கிருபையினாலே நாம் விசுவாசத்தில் பெற்றுக்கொண்டோம். இப்போது இதோ இந்த வினாடி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார். உங்களது உங்களையே தனது இருப்பிடமாக ஏற்றுக்கொண்டார். ஆம், மிக மிக உயிரோடு உயிராக ஆவியோடு கலந்து விட்டார், இணைந்து கொண்டார். உரிமை சொத்தாக உங்களையும் என்னையும் ஏற்றுக்கொண்டார். விளக்கரையும் கொடுத்து வாங்கிவிட்டார். அவரது உந்துதலினாலே கிருபையினாலே இப்படிப்பட்ட செய்திகளை நாம் கேட்க முடிகிறது. ஆம், சமீபத்திற்கு கர்த்தர் செய்யும் முதல் காரியம் இப்போது உங்களது எண்ணங்களை வாசிக்கிறார். நீங்கள் என்ன பேசுவீர்கள், என்ன நினைப்பீர்கள் என்பது கூட அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது உதவு, நீங்கள் படித்து பாருங்கள். இன்று உங்களை வழிநடத்த, யோசனை சொல்ல, பாதுகாக்க அவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்களை தைரியப்படுத்த அவர் கிருபை கொடுத்து வழிநடத்த ஆயத்தம் உள்ளவராகவே இருக்கிறார். சமீபத்தில் இருக்கும் கர்த்தர். ஹல்லேலூயா. நாம் எவ்வளவு பயபக்தியும் விசுவாசம் நிலைத்தன்மை உள்ளவர்களாக இருந்தாலும் நாம் பலவீனப்பட்டவர்கள் தான். சந்தேகம் வரத்தான் செய்கிறது, பயம் வரத்தான் செய்கிறது. அதற்குத்தான் காலையில் அவரது கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதமலையை உற்சாகப்படுத்துகிற புலம்பல் மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்று. என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார் என்று சொல்கிறான் தாவீது. ஆம், ஆழ்மனதில் யாருக்கும் தெரிவிக்காத, சொல்ல முடியாத, சொன்னாலும் புரிய மாட்டார்கள், நிந்திப்பார்கள் என்ற காரியங்களை நீங்கள் வைத்துள்ளீர்கள். யாவருக்கும் உண்டு. கர்த்தர் அதை அறிவார். ஆம், அவர் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவன். தேவன் அறிவார் என்று விட்டுவிடாதீர்கள். அவரிடம் சொல்லுங்கள். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களை மட்டுப்படுத்த மாட்டார். உனக்கு பார் எவ்வளவு தைரியம் என்று கேட்க மாட்டார். தைரியத்தோடு கேளுங்கள். அதுக்கு குருட்டு தைரியம் அல்ல. அதுக்கு நான் ஒரு பெயர் வைத்திருக்கிறேன், ஹோலி போல்ட்னஸ் என்று. நல்லா போல்டாக கேளுங்கள். உனக்கு தகுதியில்லை என்று அவர் சொல்லவே மாட்டார். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் உள்ள தேவன்.
உங்களது தூர நினைவுகளை, ஆசைகளை, விருப்பங்களை அவர் அறிவார். ஆனால் நீங்கள் அவற்றை அவரிடம் சமீபமாக்க வேண்டும், சொல்ல வேண்டும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் அன்னாள் தன் இருதயத்தில் உள்ள எல்லாம் கொட்டிவிட்டாள். அவருக்கு தான் தெரியுமே, வருஷம் வருஷம் நான் வருகிறேனே எருசலேமுக்கு, பலி செலுத்துகிறேனே, இதைத்தானே அழுகிறேன் என்று அவள் விடவில்லை. ஒரு நாள் முழுவதும் கொட்டினாள். தன் இருதயத்தில் இருப்பதை, ஆழ் மனதில் இருக்கிறதையெல்லாம் கொட்டிவிட்டாள். அதற்கு பின் அவள் துக்கமாகமாக இருக்கவில்லை. ஏன் எடுத்துக்கொண்டார் அவர் அத்தனை, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன் என்று பெற்றுக்கொண்டாள் சாமுவேலை. தமது ஏக்கத்தை தீர்த்து விட்டார் ஆண்டவர். ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்து பதினொன்று தயவு செய்து வாசியுங்கள். இன்னும் செயல்பட செய்யப்பட சொல்லப்படாதவைகளை சொல்லுவார். நம்புங்கள். இதை நீங்கள் யாரிடம் தம்பட்டம் அடிக்க மாட்டீர் என்று உங்களது உள்ளத்தின் திடத்தை அறிந்ததும் சொல்லுவார். ஆம், தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணக்கூடாது. தீர்க்க தரிசனங்கள் என்பது ஆண்டவருடைய வார்த்தை. அதை எடுத்துத்தான் சொல்லுவார் உங்களுக்கு, வேறங்க புதிதாக அல்ல. ஒன்று தெசலோனிக்கேயருக்கு ஐந்து பத்தொன்பதை வாசியுங்கள். தேவ வார்த்தை கிடைத்ததும் அதை பொக்கிஷம் போல இருதயத்தில் காத்து அதையே தியானித்து அப்படியே நடக்கப் போகிறது என்று எதிர்பார்த்திருக்கும் உங்களுக்கு கர்த்தர் சமீபத்தில் இருக்கிறார். அப்படியே வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் சமீபமாயிருக்கும் கர்த்தர் தாவீதுக்கு அவனுடைய வம்சம் பரம்பரையை பற்றி கூறுகிறார். ஆம், இயேசுவின் வருகை பிறப்பு தாவீதுடைய வம்ச குடும்பத்தில் இருக்கும் என்பதை பேசினார். தாவீது சொல்கிறான், தேவனான கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரத்தில் இருக்கும் காலத்தை செய்தியும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மகனாக பார்த்தீர் என்று உள்ளம் நிறைந்து நன்றி செலுத்துகிறான், பலி செலுத்த. ஒன்று நாளாகமம் பதினேழு பதினேழு. மக்களே, இந்த செய்தியை கேட்டு வரும் மகனே மகளே, நீங்கள் தான் மகா மேன்மையான சந்ததி. இதை முதலில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமீபத்தில் இருக்கும் கர்த்தர் சகலத்தையும் அறிவார். அவருக்கு யாரை பற்றி விவரித்து சொல்ல வேண்டியது இல்லை. இப்படி இப்படி சூழ்நிலை இருந்ததால் இப்படி பேசிவிட்டேன், செய்துவிட்டேன் என்பதை முற்றிலும் அகற்றிவிட்டு என்னை மன்னியும் தகப்பனே, அடியானை நிலைத்திரளும் என்பதோடு இந்த நாளை துவங்குங்கள். மீண்டும் மீண்டும் உங்களையே ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொண்டு நிற்காதீர்கள். உங்களது ஆழ் மனதில் அடிமனதில் எப்பவோ ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட ஏக்கத்தை மனிதரிடம் சொல்லாதீர்கள், சொல்லாதீர்கள் என்று மீண்டும் சொல்லுகிறேன். சமீபமாயிருக்கும் உங்களுக்குள்ளேயே இருக்கும் கர்த்தரிடையும் சொல்லுங்கள், வையுங்கள். அவருக்குத்தான் தெரியுமே என்று வாதம் செய்யாதபடி அவரிடம் முன்பாக வையுங்கள். அவர் நிறைவேற்றித்தான் தருவார். சமீபத்தில் இருப்பவர் என்று நிரூபிப்பார். வருங்காலங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பக்குவப்பட்ட உங்கள் மனதில் வைப்பார். உங்கள் மனது பக்குவப்பட வேண்டும். எஸ்ராவை பற்றி சொல்லும் பொழுது அவன் இருதயத்தை நேராக்கினான் என்று இருக்கிறது. இந்த சமீபத்தில் இருக்கும் கர்த்தர் வார்த்தையின் வடிவில், தரிசன வடிவில், சொப்பனத்தில் வடிவில் கொடுப்பார். அதை பொக்கிஷமாக காத்து கொண்டு நன்றி செலுத்த ஆரம்பியுங்கள். மூன்று காலங்களுக்குள்ள நடக்கிறவர் உங்களை உடைபட்ட நொறுக்கப்பட்ட நிந்தையான பழைய வாழ்வை வீணாய்ப்போன காலங்களை எடுத்து உருவாக்கி புது வாழ்வு கொடுத்து எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்படியே அதற்கு மேலாக செய்பவர் உங்களுக்கு சமீபமாக இருக்கும் கர்த்தர். விலாவாரியாக மனிதனிடம் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். என்னோடு பேச மாட்டானா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் சமீபமாயிருக்கும் கர்த்தரிடம் பேசுங்கள். அவர் எதிர்பார்க்கிறார். சொல்லுங்கள், கொட்டுங்கள். பின் அவர் கையில் எடுத்துக்கொண்டார் உறுதியுடன் மகிழ்ச்சியாயிருங்கள். இதுதான் முக்கியம், மிக மிக அவசியம்.
அவர் எதிர்பார்க்கிறார். நீங்களும் நானும் ஒன்றுமே செய்ய முடியாத கடந்த காலத்தை எடுத்து சரி பண்ணி அற்புதமாய் மாற்றி நிகழ்காலத்தை கூடவே இருந்து சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு வழி நடத்தி வருங்காலத்தை குறித்து உங்களோடு பேசி உங்களை குஷிப்படுத்தி தினப்படி வாழ வைத்திருக்கும் நித்தியமாயிருக்கும் கர்த்தரோடு பேசுங்கள். அவர் சமீபமாயிருக்கிறார். தம்மோடு வாழ வைக்கும் கர்த்தர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார் என்பதை அவர் அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் எதுவும் இல்லை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அழுக்கு மூட்டையை தூர எறியுங்கள். இதோ அவர் அருகில் இருக்கிறார். அவரது கரத்தை பிடியுங்கள். இன்றிலிருந்து அந்த அற்புத வாழ்வு அவரோடு ஆரம்பியுங்கள். அவரோடு ஆரம்பியுங்கள். வாழ்த்துக்கள் பல. ஜெபிக்கலாம். இவ்வளவு சமீபமாக எனக்குள்ளே இருக்கிற அன்பு கர்த்தரை விட்டுவிட்டு வெண்ணையை கையில் வைத்துக்கொண்டு நெய்யிற்கு அலைந்தேனே. அப்பா, நான் உமது கரத்தை பிடித்தா விட்டுவிட வாய்ப்புகள் உண்டு. நீர் என் கரத்தை இறுக பிடித்து கொள்ளும், வழி நடத்தும், என்னோடு பேசுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைய சிந்தனைக்கு அருகிலேயே நிற்கும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். இன்றே பிரகாசம் அடைவீர்கள். ஹல்லேலூயா.